ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Veera மாறன் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம வீராவோட கடைக்கு பிருந்தா வராங்க. பிருந்தாவை பார்த்து Veera ரொம்ப சந்தோஷப்பட்டு, வா பிருந்தா, என்ன திடீர்னு வந்திருக்கா அப்படின்னதும், சும்மா தாக்கா, சும்மா பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தா அப்படிங்கிறாங்க. ஆனால் வீராவோட முகத்தில் ஏதோ ஒரு கவலை இருக்குது. இதை வந்து புரிஞ்சுக்கிறாங்க நம்ம பிருந்தா. என்ன ஆச்சுக்கா, ஏன் உன் முகம் ஒரு மாதிரி இருக்கு, என்ன ஏதோ பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. செச்சே அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, ஏன் எதுக்கு நீ கேட்டுட்டு இருக்க அப்படின்னதும், இல்லைக்கா நீ ஏனோ மாதிரி இருக்க சொல்லு, என்ன ஆச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்னதும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்கும் போது உடனே பிருந்தா வந்து, இல்லைக்கா நீ ஏதோ மறைக்கிற அப்படிங்கிறாங்க. சரி வந்து உட்காரு அப்படின்னுட்டு Veera வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆனால் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படிங்கிறது. என்னக்கா சொல்கிற, என்ன முடிவு அப்படின்னு கேட்குறாங்க. அதுவா, இங்கே பாரு, எனக்கு நானும் மாறனும் ஒரு முடிவெடுக்கலான்னு இருக்கோம், ரெண்டு பேரும் ஒத்து டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னதும் பிருந்தா வந்து செம அதிர்ச்சி ஆகிறாங்க. அக்கா என்னக்கா சொல்கிற, டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ண போறியா, என்ன பேசிட்டு இருக்க நீ அப்படின்னு பிருந்தா வந்து சத்தம் போட்டதும், இங்கே பாரு, நான் அவனோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் பிருந்தா இப்படியெல்லாம் பண்ண போகிறேன். இதுக்கப்புறமும் என்னால் மாறன்கிட்ட நடிச்சிட்டு இருக்க முடியாது. அது எனக்கு எவ்வளோ குற்ற உணர்ச்சியாக இருக்குது தெரியுமா, என்னால் அவனோட வாழ்க்கை தான் பாழா போயிடும். அதனால நான் சரியான முடிவு தான் எடுத்திருக்கேன். நான் டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ண போகிறேன், அப்போதான் அவனும் சந்தோஷமா வாழுவான் அப்படின்னதும் உடனே பிருந்தா வந்து செம டென்ஷன் ஆகிறாங்க. அக்கா முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காதக்கா, மாமா உன் மேல உயிரே வச்சிருக்காரு, அவர் மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும், நீ என்னன்னா டிவோர்ஸ் அது இதுன்னு பேசிட்டு இருக்க. இங்க பாரு, ஒன்னு தெரியுமா, அவரு நல்லா இருக்கணும், அவர் வாழ்க்கை நல்லா அமையணும்னு சொல்றியே, அப்படிப்பட்டவரை நீ பிரிஞ்சு போனா கண்டிப்பா அவரு நல்லா இருப்பாராக்கா, கண்டிப்பா நல்லா இருக்க மாட்டாரு அப்படின்னு பிருந்தா சொல்றாங்க. உடனே Veera வந்து ஒரு இங்க பாரு, அவன் ரொம்ப நல்லவன், அவனோட நல்ல மனசுக்கு அவன் நல்லா இருப்பான். ஆனா ஒரே ஒரு விஷயம்தான் என்ன அவன் கூட சேர்க்க விடாம தடுக்குது பிருந்தா. நம்ம அண்ணனுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அண்ணன் இல்லாம போனதுக்கு அவனும் காரணம் ஆயிட்டான். என்னால கண்டிப்பா இந்த ஜென்மத்துல மாறன் கூட சேர்ந்து வாழவும் முடியாது, நான் சேரவும் மாட்டேன் அப்படின்னு Veera சொன்னதும் உடனே பிருந்தா வந்து செம டென்ஷன் ஆகுறாங்க. அக்கா நீ இப்போ மாமா கூட சேர்ந்து வாழ்றதுக்கு நம்ம அண்ணன் தான் இல்லாம போனது உனக்கு தடையா இருக்குன்னா இதுக்கப்புறமும் நான் உண்மையை மறைக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லைக்கா. அதனால நான் மாற மாமா பற்றிய உண்மையை உன்கிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னது என்ன சொல்ற புரியலையே அப்படின்னு Veera வந்து கேட்குறாங்க. ஆமா அக்கா, நம்ம அண்ணன் வந்து இல்லாம போனார் இல்லையா, அதுக்கு நம்ம மாறன் மாமா அப்படின்னு சொல்றாங்க பிருந்தா. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிஞ்சிருது. கண்டிப்பா நம்ம மாறன் மாமா அப்படின்னு வரக்குள்ளேயே ஒன்று அந்த இடத்துக்கு நம்ம மாறன் வந்துருவாங்க. ஸோ பயத்துல நம்ம பிருந்தா வந்து சொல்லாம விடலாம். எப்படியோ பிருந்தா நம்ம Veera கிட்டேயாச்சும் இந்த உண்மையை சொல்லியே ஆகணும். எப்படி இருந்தாலும் கண்மணியோட வாழ்க்கை வந்து காப்பாற்றப்படணுங்கிறதுக்காக நம்ம வீராவும் இதுக்கு பின்னாடி ராகவ் தான் காரணமாக இருக்காங்கங்கிற உண்மையை யார்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக பிருந்தா நம்ம Veera கிட்ட உண்மையை சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.